ஆரோக்கியத்திற்கும் பக்க விளைவுகள் இல்லாத மருத்துவத்திற்கும் ஸ்ரீ சேஷசாயி சித்தா மற்றும் ஆயுர்வேதா கிளினிக், வேலூர் மற்றும் சென்னை பூவிருந்தவல்லி.
அன்பான நேயர்களே, கொத்துமல்லி கீரையை உண்டுவரில் கோர அரோசகம் போகும், பித்தமெல்லாம் வேரோடு பெயரும் காண் என்று அகத்தியர் குணப்பாட நூல் என்கின்ற மருத்துவ நூல் சொல்லுகின்றது. கொத்துமல்லி கீரையை நாம் அடிக்கடி உண்டு வருவதனாலே கோரமான அரோசகம், அதாவது பசி இன்மையை போக்கக்கூடிய ஒன்றாக இந்த கொத்துமல்லி விளங்குகிறது. பித்தமெல்லாம் வேரோடு பெயரும் காண் என்று சொல்லியிருப்பதனாலே பித்த நோய்கள் அத்துணையும் வேரோடு பெயர்ந்து நமக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடியதாக இது உணவாகி மருந்தாகிறது கொத்துமல்லி. இந்த கொத்துமல்லி விட்டமின் கே செறிந்து இருப்பதனாலே இந்த அல்சிமர் என்று சொல்லக்கூடிய மறதி நோயை தடுக்கக்கூடியதாக விளங்குகிறது. ஒரு ஹெப்பாட்டோ ப்ரொடெக்டிவ் என்கின்ற காரணத்தினாலே இது ஈரலுக்கு பலம் தரக்கூடியதாக விளங்குகிறது. இது மண்ணீரலை செயல்படுத்தி இன்சுலின் சுரப்பதற்கு ஒரு துணையாக இருந்து சர்க்கரை நோயை தடுக்கக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. சிறுநீரக பாதையிலே ஏற்படுகின்ற அத்துணை துன்பங்களையும் ஒழித்து சிறுநீரகத்துக்கு பாதுகாப்பு தருகிறது. அதனோடு கூட கண்களுக்கு விட்டமின் ஏ, பி, சி செறிந்து இருப்பதனாலே கண் ஆரோக்கியத்துக்கு இது அடிகோலுகிறது. இந்த கொத்துமல்லியோடு குமினம் சைமினம் என்று சொல்லக்கூடிய சீரகம் சேர்க்கின்ற பொழுது ஒரு ஸ்டிமுலண்ட் என்கின்ற வகையிலே இந்த சீரகம் உள் உறுப்புகளை தூண்டக்கூடியதாக விளங்குகிறது. தான் சேருகின்ற மருந்தோடு இது துணை மருந்தாக அமைகிறது. இதனோடு மிளகு, பிப்பர் நைக்ரம் என்று சொல்லக்கூடிய மிளகு ஒரு ஆன்டிடோட் என்கின்ற வகையிலே எந்த நச்சாக இருந்தாலும் அதை வெளித்தள்ளக்கூடியதாக விளங்குகிறது. ஒரு ஸ்டிமுலண்ட் என்கின்ற வகையிலே தூண்டுதலாக விளங்குகிறது. ஒரு ஆன்டி ஹிஸ்டமினிக் என்கின்ற வகையிலே ஒவ்வாமையை போக்குகின்ற ஒரு நல் மருந்தாக உணவாக மிளகு திகழ்கிறது. இதனோடு கிளிசரைசா கிளாப்ரா என்று சொல்லக்கூடிய அதிமதுரம் ஒரு கார்மினேட்டிவ் என்கின்ற வகையிலேயும், ஒரு டீகன்ஜஸ்டன்ட் என்கின்ற நிலையிலேயும், ஒரு எக்ஸ்பெக்டோரண்ட் என்கின்ற வகையிலேயும் சளியை கரைத்து வெளித்தள்ளக்கூடியதாக விளங்குகிறது. அகட்டு வாயு அகற்றியாக திகழ்கிறது. அதோடு கூட லிவர் புரொடெக்டிவ் என்கின்ற வகையிலே ஈரலுக்கு பலம் தரக்கூடியதாக இந்த அதிமதுரம் திகழ்கிறது. சர்க்கரை நோயையும் தணிக்க வல்லதாக அதிமதுரம் விளங்குகிறது. இந்த அதிமதுரம், மிளகு, சீரகம், கொத்தமல்லி அதனோடு தேன் சேர்ந்த பானம் இரண்டு வேளை நாம் அன்றாடம் சாப்பிட்டு வருகின்ற பொழுது கண்கள் முதலாக சிறுநீரகம் ஈராக இருக்கின்ற அத்துணை பிரச்சனைகளுக்கும் இது ஒரு அருமருந்தாக விளங்கும் என்பதிலே ஐயமில்லை. அன்பான நேயர்களே, கொத்தமல்லி எப்படி மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இதுபோல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.